Hello friends, welcome to my channel Vidhya Views. நேற்று வீடியோ பார்த்து நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டது ஏன் இவ்வளோ நாள் வீடியோ போடலன்னு. நான் ஏற்கனவே சொன்னது தான். எங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் இருந்தது, சுத்தமாக என்னால் வீடியோ போடுறதுக்கான டைம் கூட ஒதுக்க முடியல. ஸோ இன்றைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த மெனுவை வெயிட் லாஸ் டயபெட்டிக்ஸில் இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணலாம். எப்போவுமே நான் சொல்கிறது தான், புதுசாக வரவங்களுக்கு தெரியணுமேன்னு மறுபடியும் சொல்கிறேன். நம்ம பிளேட்டில் 50% fruits and vegetable, 25% proteins and 25% carbohydrates இருக்கணும் ஒரு ஒரு வேளைக்குமே. இன்றைக்கி மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் ஃபர்மெண்டட் ரைஸ் வாட்டர் எடுத்துக்கிட்டேன். அதாவது நீராகாரம். லெஃப்ட் அவுட் ரைஸில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் உப்பு போட்டு மோரெல்லாம் கலந்து குடிக்கிறது தான். அந்த தண்ணியை மட்டும்தான் நான் குடிப்பேன். இன்றைக்கி நான் மூங் தால் தோசைக்கு ரெடி பண்ணிட்டேன். அதுக்கு நான் வந்து 2 கப் அளவில் மூங் தால், அதாவது பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். கூடவே அரை கப் உளுந்து, 1 ஸ்பூன் வெந்தயம். இதை நல்லா சுத்தம் பண்ணி கழுவி ஃபுல் நைட்டு போல் ஊற வச்சிடுங்க. மார்னிங் தண்ணியை வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியான ஒரு மாவாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச மாவை வேறு ஒரு பாத்திரத்தில் ஊற்றிடுங்க. 1 ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 4 மணி நேரம் போல் வெளியே விட்டாவே நல்லா புளிச்சு வந்துடும். ஸோ இந்த மாதிரி புளிச்சு வந்த மாவில் இட்லியோ தோசையோ ஊற்றிக்கலாம். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டில் ஒரே ஒரு மூங் தால் தோசை, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சட்னி, ஃப்ரூட்ஸ்க்கு வந்து ஒரே ஒரு ஆரஞ்சு இருந்தது, அதை எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு பசிக்குதுன்னா 2 தோசை தாராளமாக சாப்பிட்டுக்கலாம், அதுக்கு மேலே சாப்பிடாதீங்க. வயிறு ஃபில்லிங்காக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆனியன் தோசை மாதிரி போட்டு சாப்பிட்டுக்கோங்க. மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ஏதாவது ஒரு ஃப்ரூட்டை கட் பண்ணி அது கூடவே 1லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச சியா சீட்ஸோ சப்ஜா சீட்ஸோ எடுத்துக்கோங்க. கூடவே 2 பாதாம், அப்படி இல்லைனா 2 முந்திரியும் கட் பண்ணி போட்டு ஆட் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. லஞ்சுக்கு குக்கரில் வச்ச கோதுமை சம்பா ரவை, 1 கப் அளவில் 3 விதமான பருப்பும் சேர்த்த சௌ சௌ கூட்டு, 2லேருந்து 3 ஸ்பூன் அளவில் பொட்டேட்டோ ஃப்ரை, ப்ரோட்டீன்ஸ்க்கு ஒரே ஒரு ஆம்லேட் எடுத்திருக்கேன். முட்டைக்கு பதில் 4லேருந்து 5 பீஸ் பன்னீர், அப்படி இல்லைன்னா ஒரு அரை கப் நிறைய தயிர், 2 பாதாம், 2 முந்திரி, அதுவும் இல்லைனா 2 ஸ்பூன் அளவில் ஸ்ப்ரவுட்ஸ் எடுத்துக்கோங்க. ஈவினிங் அரை கப் போல் coffee or tea without sugar எடுத்திருக்கேன். ஈவினிங் அதே மாவை வச்சு டின்னருக்கு ஒரே ஒரு தோசை, மதியம் மிஞ்சின கூட்டே எடுத்திருக்கேன். எனக்கு இது போதுமானதாக இருக்குது. ஏன்னா கூட்டிலே வந்து நமக்கு ப்ரோட்டீன்ஸ்க்கான பருப்பும் இருக்குது, காய்கறியும் இருக்கிறதுனால வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். சாப்பிட்டு முடித்து ஒரு 1 hour கழித்து ஏதாவது ஒரு ஃபேட் கட்டர் ட்ரிங்க் குடிக்கணும். அதுக்காக நான் என்ன பண்ணேன்னா 3 கப் தண்ணியில் 1 ஸ்பூன் அளவில் ஓமம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி குடிச்சிக்கிட்டேன். ஸோ இன்றைக்கான மெனு இவ்வளோ தான். என்னோட மற்ற வெயிட் லாஸ் வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் I பட்டனில் இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை like, comment, share and subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.